ஸ்ரீராம உண்டாயி ஆபக்கிட்டு கூத்துருபிட்ட உண்டாயி பேரம் பேத்தி ரெண்டு பேரும் செப்பலு ஆயுத பூஜை ரெண்டாயிரம் நாலாயிரம் தாழ்வு அது ஆகாலமா காலமா ரெண்டாயிரம் மினிமம் வச்சு நால்ரூபா நாலு ரூபாய் ஏழை வேறு பெச்சலுக்குதான் நெச்சலு வேற வரி காசு சரி சரி சிங்க நாலு பாலகு மீனா லெனின் குமார் மீனாடு லனின் குமார் வார்டு சின்ன வார்டு யோகேஷ் யோகேஷ் ஆட லனின் குமார் அநீதியா வாழ்க்கை ஒரு ஆ பெண் அநீதியா வாழ்க்கை சரி சாரி ரைட் நன்டா சந்தோஷம் உள்ளா தான் அதுதான் மந்து வண்டி ஊருக்கு ஒரு மூலிகை மருந்து வண்டி வச்சானு அது தேடிப்பட்டு தீசி திரிச்சு லெட்டர் பட்டுக்கண்டா தெல்லாத்தன மத்தானோ நீளுக்குன்னு தானே சம்மந்தது அது போச்சு லெட்டர் தான் இல்ல வச்சூசி சொல்லு நரம்பு விரும்பத்தானே அள்ள வச்சு அப்புறம் அள்ள தீசு வச்சானு